ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் ஒரு யாத்திரையை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரடி, பண்டரிபுரம், மந்த்ராலயம் இந்த மூணும் சேர்ந்து வர மாதிரி. இப்போ டிசம்பர் 24 கூட சீரடி டூர் ஒன்று போட்டோம். அதில் கூட நிறைய பேர் வந்து கேட்டுட்டு, சார் பண்டரிபுரமும் மந்த்ராலயம் சேர்த்து போட்டால் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தீங்க. அந்த வகையில் அதுக்குண்டான காலகட்ட அமைப்பு வரட்டுங்க, பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாவது, சீரடி யாத்திரை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் நல்லா ஒரு டீசெண்டான ஒரு லக்ஸுரியஸான டூராக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருந்ததுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ரெண்டாவது மாதம், அதாவது 2025 பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சென்னையிலேருந்து கிளம்பி சீரடி, பண்டரிபுரம், மந்த்ராலயம் இந்த மூன்று ஊர்களை தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரியான ஒரு யாத்திரை வந்து உங்களுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் யாரெல்லாம் வரணும்னு விருப்பப்படுறீங்களோ உடனடியாக நம்மளை தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்தி உங்களுக்கு உண்டான டிக்கெட்டுகளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இன்னொரு 10 நாளுக்குள்ளார இந்த டிக்கெட்லாம் ஓப்பன் ஆக போகுது. அதனால் வந்து உடனடியாக இந்த யாத்திரைக்கு வரணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த யாத்திரைக்கான கட்டண விவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயினில் வர்றவங்களுக்கு 8700 ரூபாயும், தேர்ட் ஏசியில் போக வர எல்லாம் வரணும் அப்படின்னா 10,500 ரூபாயும் நாங்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். இந்த யாத்திரையினுடைய முழு விவரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20/2/2025 அன்னைக்கு வந்து நாம் சென்னையிலேருந்து கிளம்புற மாதிரி சென்னை டு சென்னை தான் இந்த ப்ரோக்ராம். 12164 அப்படிங்கக்கூடிய எல்டிடி எக்ஸ்பிரஸ் மூலியமாக வந்து நம்ம புறப்படுறோம். மறுநாள் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளார நம்ம வந்து சோலாப்பூர் போய் சேருவோம். சோலாப்பூர் போய் சேர்ந்து அங்கேருந்து பஸ் மூலமாக பண்டரிபுரம் போகிறோம். 10 மணிக்கு மேலே நம்ம பண்டரிபுரம் போய் சேரும்போது அங்கே போனதும் உங்களுக்கு எல்லாருக்குமே ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கும். இந்த ரூம் அலாட்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதில் வந்து 3 அல்லது 4 பேர் தங்குற மாதிரியான அறைகள் தான் இந்த சீரடி இந்த மாதிரியான வட்டாரங்களில் கிடைக்கும். அப்படிங்கிறனால இதில் டபுள் ஷேரிங் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. இதில் அறைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து ஒவ்வொரு நபர்களும் படுக்கக்கூடிய அளவில் பெட் இருக்கிற மாதிரியான இடங்கள் அறைகள் பார்த்து உங்களுக்கு ஒதுக்கப்படும். பண்டரிபுரத்தில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து காலையில் போய் சேரோம் இல்லையா, குளிச்சு ரெடி ஆகிட்டு பண்டரிபுரம் தரிசனம்லாம் பண்ணிவிட்டு பண்டரிபுரத்துலேயே வந்து நைட்டு தங்குறோம் நாம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் விடிய காலை 4 மணிக்கு எந்திரிச்சு பண்டரிபுரத்துலேருந்து அதே பேருந்து மூலமாக சீரடி நோக்கி பயணப்படுறோம். அன்றைக்கி மத்தியானம் ஒரு 12 1 மணிக்குள்ளார நம்ம வந்து சீரடி போய் சேர்ந்துருவோம். சீரடி போகிற வழியில் வந்து சனி சிங்னாப்பூர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம போயிடுவோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்துக்கிட்டு போய் சீரடிக்கு போய் அதே மாதிரி அறை உங்களுக்கு ஒதுக்கப்படும். முன்ன எப்படி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி 3 பேர் 4 பேர் அங்கே வந்து 6 பேர் தங்குற அளவு கூட பெரிய அறைகள் இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டான டீலக்ஸ் ரூம்ஸ் தான் அந்த வீடியோஸில் வரும். நீங்கள் பாருங்கள் அந்த அறைகள்லாம் அந்த மாதிரியான அறைகள் வந்து ஒதுக்கப்படும். இதே போல் இந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சென்னையிலேருந்து புறப்படுறோம் பார்த்தீங்களா, மறுநாள் மதியம், அதாவது பண்டரிபுரத்துல இருந்து தான் உங்களுக்கு மதியத்துல இருந்து தான் உணவு ஏற்பாடு இதில் கிடைக்கும். மற்றபடி ஒரு வேளை காலை, ஏன்னா நைட்டு பூரா மறுநாள் காலையே போய் சேர்ந்துடும். அந்த காலை உணவு மட்டும் நீங்கள் உங்களுடைய மற்றபடி அந்த பண்டரிபுரத்தில் மதியானத்துலேருந்து மறுபடியும் நம்ம சென்னைக்கு ரயில் ஊருக்கு கிளம்புற வரைக்குமே வந்து நம்ம இந்த யாத்திரை கட்டணத்திலே உங்களுக்கு வந்து உணவு வழங்கப்படும். உணவுகளை எப்படி வழங்குறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வருது பாருங்கள். நல்ல சிறப்பான உணவுகள் வழங்கப்படும். இப்போ வந்து நம்ம ஐட்னரி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சீரடி சாய்பாபா கோயில் போயிட்டோம், ரூம் எடுத்து தங்கியாச்சு. அன்னைக்கு ஈவினிங்குள்ளாரையே வந்து நம்ம அந்த கோயிலெலாம் பார்த்து முடிச்சிடறோம். சீரடி சாய்பாபா தரிசனம்லாம் முடிச்சிடறோம். மறுபடியும் அன்னைக்கு வந்து அங்கேயே தங்குறோம், சீரடியில் தங்குறோம். மறுநாள் காலையில் மறுபடியும் விடியகால தரிசனம், காக்கடாத்தத்தி தரிசனம்னு சொல்லுவாங்க. அந்த தரிசனம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க விடியகாலமே எந்திரிச்சு போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்த பிறகு காலையில் வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்கள்லாம் போகிறோம், பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு, ஏன்னா சீரடி கோயில் பக்கத்தில் நிறைய கடை வீதிகள்லாம் இருக்கும். ஏற்கனவே போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு இதை வந்து நீங்கள் விவரமாக குறிச்சிக்கோங்க. நிறைய கடை வீதிகள் இருக்கும், ரொம்ப விலை மலிவான பொருட்கள்லாம் நிறைய கிடைக்கும். சாய்பாபா சிலையிலேருந்து இந்த உலர் திராட்சைகள்லாம் கிடைக்கும். வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டோம்னா அங்கேருந்து திரும்ப வர்ற வழியில் இப்போ நம்ம போகும்போது வாய்ப்பு இருந்தால் சனி சிங்னாப்பூர் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வரும்போது சனி சிங்னாப்பூர் ரேணுகாதேவி கோவில் பார்த்துட்டு அப்புறம் பூனா பக்கத்தில் மகா கணபதி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து சுயம்பு கோவில். இந்த கோவிலை பார்த்துட்டு இரவு வந்து ஒரு 11 மணிக்குள்ளார பூனா வந்து சேர்றோம். அப்புறம் அன்னைக்கு மிட் நைட்டில் வந்து சென்னை போகக்கூடிய ரயிலில் பூனாவிலேருந்து மந்த்ராலயத்துக்கு நம்ம கிளம்புறோம். அந்த வண்டி நம்பர் பார்த்திங்கன்னா 22157. இந்த வண்டி மூலயமா கிளம்பி மறுநாள் ஒரு 12 மணி போல் நம்ம மந்த்ராலயம் வந்து சேர்றோம். அங்கேருந்து பஸ் மூலமாக நம்ம தங்க வேண்டிய அறைக்கு முதல்ல போகிறோம். முன்னையெல்லாம் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து 3 நபர் 4 நபருக்கு ஒரு அறை வீதம் கொடுக்கப்படும். போயிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு குளித்து முடிச்சுட்டு வந்து பஞ்சமுகி ஹனுமான் தரிசனம், துங்கபத்ரா நதி, இந்த மாதிரி கோயில்கள்லாம் பார்த்துட்டு ராகவேந்திர ஜீவசமாதி தரிசனம் பண்ணிவிட்டு அன்னைக்கு இரவு நம்ம மந்த்ராலயத்திலே தங்குறோம். மறுபடியும் அதுக்கு அடுத்த நாள் 6வது நாள் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் ஒரு தடவை போய் ராகவேந்திர தரிசனம் பண்ணுறோம். அங்கே துங்கபத்ராவில் போய் குளிக்கிறது இதெல்லாம் வந்து அங்கே துங்கபத்ரா நதி பார்த்திங்கன்னா மந்த்ராலயத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த நதியில் குளிச்சுட்டு ராகவேந்திரையும் தரிசனம் பண்ணிவிட்டு மந்த்ராலயத்துலேருந்து ஒரு 10-11 மணிக்கு மேலே நம்ம கிளம்பணும்னா மத்தியானம் வந்து 12 மணிக்கு வந்து நமக்கு சென்னை போகிற வண்டி அந்த 22157 வண்டி மூலமாகவே நம்ம 12, 12:30 மணிக்கு வண்டி ஏறினோம்னாக்கா அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு 10:30 மணிக்கெல்லாம் நம்ம வந்து எக்மோர் ஸ்டேஷன் வந்துடுவோம். இந்த ரயில் வர்றது பார்த்திங்கன்னா ரேணிகுண்டா, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக வர்றதுனால இந்த வழிகளில் இறங்குறவங்க அங்கங்கே இறங்கிக்கலாம். இந்த இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மந்த்ராலயத்துலேருந்து சாப்பாடு உணவு எடுத்து உங்களுக்கு பார்சல் கொடுத்துட்றதுனால நீங்கள் அன்றைக்கி இரவு வரைக்குமே வந்து ரயிலில் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். சென்னை வந்து சேர்ந்ததும் பாபாவினுடைய ஆசீர்வாதத்தோடு அவங்கவுங்க வீடுகளுக்கு நல்ல இனிய நினைவுகளோடு நம்ம போய் சேர்றோம். இதுக்கான கட்டண வசதி இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸுக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏசி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கூடுதல் கட்டணம் இருக்குது. எல்லாமே இதில் இருக்குது.
அதே போல் நம்ம ஃபோன் நம்பரும் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டூருக்கு உண்டான தினசரி பயண அட்டவணை விவரங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். வாங்க, எல்லோரும் நல்லபடியாக போய் அந்த குரு மகான்களை தரிசனம் பண்ணிவிட்டு பண்டரிபுரம் பாண்டுரங்கரையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவரும் அனைத்து செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று வளமோடு வாழ அந்த எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.